வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசுதன். கனடாவின் அடுத்தொரு மிகப்பெரிய செய்தியொன்றை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்ன விஷயமெண்டா, கனடான்ற எல்லைகள் பாதுகாப்பு விஷயம் வந்து மிகவும் இறுக்கமான நிலைக்கு போகுது. தற்போதைய பதவியேற்ற இமிக்ரேஷன் புதிய அமைச்சர் டயப் அம்மையார் அவர்கள் எல்லை பாதுகாப்பு சம்பந்தத்திலேயும் எல்லையில் அகதிகள் ஊடுருவல் பாதுகாப்பு கடத்தல்கள் சம்பந்தத்தில் வந்து மிகப்பெரிய கரிசனை கொண்டிருக்கிறார். அதற்குரிய சட்ட மூல மசோதாவும் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. அமைச்சரவை மூலம் அது ஏற்றுக்கொள்ளப்பட்டால் சட்டமாக வரலாம். என்ன என்றதை பார்ப்போம். ஆம், எல்லைகள் பாதுகாப்பு சட்டத்தின் வழியாக அகதிகளுக்கு ஒரு இறுக்கமான சட்டம் பெறப்போது, அதாவது அமெரிக்காவை ஒட்டிய எல்லைகளினூடாகத்தான் கடந்த காலங்களிலே அகதிகள் இடம்பெயர்ந்து இந்த பனாமா கால்வாய், அமெரிக்க எல்லைகள் அதனூடாக வந்துதான் கனடாக்கள் உட்புகுந்து அகதி தஞ்சம் கோருபவர்கள். ஆனால் இந்த புதிய எல்லை பாதுகாப்பு சம்பந்தமாக பல இடர்பாடுகள் அகதி தஞ்சம் கோருபவர்களுக்கு வரப்போகின்றது. சட்ட ரீதியாக சட்ட விரோதமாக கனடாவுக்குள்ளே உள்நுழைந்து அகதி தஞ்சம் கோருபவர்களுக்கு இது ஒரு தலையீடியாக இருக்க போகின்றது. ஏனென்றால் கனடா போர்டர் சர்வீஸ் ஏஜென்சி என சொல்லப்படுகின்ற CBSAக்கு வந்து அதிக அதிகாரங்கள் வழங்கப்பட்டு இந்த கடத்தல்கள், ஆள் கடத்தல்கள், பொருட்கடத்தல்கள், வாகன கடத்தல்கள் மற்றும் எல்லை பாதுகாப்பு சம்பந்தமாக மிகவும் விழிப்பாக இருக்க அதிக உயர் அதிகாரங்கள் அவர்களுக்கு வழங்கப்பட இருக்கின்றது. அவர்கள் எல்லை தாண்டி இந்த புகலிட கோரிக்கையாளர்கள் வந்தால் அவர்களை அங்கே முடிவெடுத்து அனுமதிப்பதா இல்லையா என்பதை கூட முடிவெடுக்கின்ற அதிகாரங்களை கூட பெறக்கூடியதாக இருக்கும். இவர்கள், அதாவது இந்த புதிய சட்டத்தின் மூலம் வந்து எல்லை தாண்டி உள்ளுக்கே வருகிற அகதிகள் தங்களுக்கு உயிர் பாதுகாப்பு தேவை என்றால் வந்து கனடா எல்லைக்குள்ளே வந்து 14 நாட்களுக்குள் அவர்கள் அகதி தஞ்சம் கோரிக்கையை விடுக்க வேண்டும். இல்லை என்று காலங்களை கடத்தி சென்று பின்னர் அவர்களுக்குரிய சூழல் வந்து அவர்கள் அகதி தஞ்சம் கேட்டால் அது நிராகரிக்கப்பட்டு அவர்கள் நாட்டை விட்டு வெளியேற்றப்படுகின்ற சந்தர்ப்பங்களும் இந்த புதிய சட்ட மூலத்தின் மூலம் வரலாம். ஆகவே புதிய இமிக்ரேஷன் அமைச்சர் முன்னரே அவர் நோவா ஸ்கோட்டியாவிலே வந்து இமிக்ரேஷன் பற்றி கற்று தெளிந்த ஒரு இமிக்ரேஷன் லாயர், இமிக்ரேஷன் சட்டங்களை கைதேர்ந்த டயப் அம்மையார் அவர்களுடைய இந்த மசோதாக்கள் வந்து அவருடைய புதிய சிந்தனைகள் இமிக்ரேஷனில் வந்து புதிய மாற்றங்களை கொண்டு வரப்போகின்றதாகத்தான் நாங்கள் கணிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதாவது இனி கனடாவுக்குள் சட்ட விரோதமாக எல்லைகள் தாண்டி குடியேறுவது என்று கனவாகத்தான் இருக்க போகின்றது. ஏனென்றால் அமெரிக்காவும் சட்டவிரோத குடியேற்றங்களை தடை செய்துவிட்டது. அமெரிக்காவுக்குள்ளால் இந்த எல்லைகளை தாண்டி வருவது என்பது இனி பயங்கர விடயமாகத்தான், அதாவது இயலாத விடயமாகத்தான் இருக்க போகின்றது. சட்ட ரீதியான குடியேற்றங்கள் தான் இனி இங்கே நடக்க இருக்கின்றது. ஆகவே இப்படியான தகவல்கள், வேறு பயனுள்ள தகவல்களை அறிவதற்கு தொடர்பிலே இருங்கள். அதாவது ஒரு விஷயத்தை நாங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும்.
இந்த சட்ட விரோத குடியேற்றங்கள், சட்ட விரோத நகர்வுகள், நடவடிக்கைகள் இந்த புதிய இமிகிரேஷன் இந்த மசோதாவின் மூலம் பயங்கரமாக கட்டுப்படுத்தப்பட இருக்கின்றன. அதைவிட ஒரு மேற்கோள் காட்ட வேண்டிய விடயம், அண்மையிலே நடைபெற்ற இந்த அனைத்து மாகாண முதல்வர் பிரீமியர்களுக்குமான அந்த அமர்விலே, ஜூன் 2 நடைபெற்ற அமர்விலே வந்து இந்த எல்லைகள் பாதுகாப்பு சம்பந்தம், மாகாணங்களுக்கு இடையிலான எல்லைகள் பாதுகாப்பு, USA உடனான எல்லை பாதுகாப்புகள் சம்பந்தமான பல விடயங்கள் கருத்தாடப்பட்டிருக்கின்றன. பாதுகாப்பு விஷயங்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டிருக்கிறது. சட்ட ரீதியற்ற சட்ட விரோதமான குடியேற்றங்களை தடுப்பதற்குரிய சிந்தனைகள் முன்மொழியப்பட்டிருக்கிறது. பார்ப்போம் இனி என்னென்ன நடக்கும், இதன் மூலம் சட்டங்கள் நிறைவேற்றப்பட்டால் என்ன நடக்கும் என்பதை மீண்டும் தொடர்ந்து பதிவுகளினூடாக பார்ப்போம். நன்றி, வணக்கம்.